அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த கார்த்திகை மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத இந்த ஒரே வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் 12 ராசியில் எந்த ராசிக்காரங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே உங்களுடைய கடினமான உழைப்புக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. நீண்ட நாளாக இருந்த ஒரு பிரச்சனை இந்த வாரத்தில் முடியக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி உங்களுடைய ஆரோக்கியத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்பத்தில் இருந்த அந்த சண்டை சச்சரவு எல்லாமே ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. வேலை சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மற்றபடி இந்த மாதத்தில் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். மேல் அதிகாரிக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. சூழ்நிலையை அறிந்து இந்த டைமு பேசுங்க. கொஞ்சம் அவசரப்பட வேண்டாம், நிதானத்தை கடைபிடிங்க. அதே மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே இந்த டைமு இருக்காது அப்படின்னு கூட சொல்லலாம். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படுத்திடுவாங்க. குடும்பத்தில் இருக்கும் பெண்களுக்கு இந்த மாதம் ஆன்மீக ரீதியாக எங்கேயாவது வெளியில் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையும். அது உங்களுக்கு மனதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். தினந்தோறுமே நீங்கள் கந்த சஷ்டி கவசத்தை படிச்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாக தான் அமைந்திருக்கு. நீங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். போன மாதத்தில் நிறைய கஷ்டங்களை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. இந்த மாதத்தில் அந்த கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய நிதி நிலைமையும் ஓரளவுக்கு சீராக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. குடும்பத்திலையும் இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமாகவே இருப்பீங்க. வேலையில் கொஞ்சம் நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்கள் கூட வேலை செய்கிறவங்களால ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. எதிரிகளுடைய தொல்லையெல்லாம் கொஞ்சம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வியாபாரத்துலலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லாபம் நிறைந்த மாதமாக தான் இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. சோம்பேறித்தனத்தெல்லாம் விட்டுட்டு சுறுசுறுப்பாக செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த மாதம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக செல்லுங்க.
வீட்டை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த மாதம் உடல் நலத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையில இருக்குது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் ரொம்ப சுறுசுறுப்பான மாதமாக இருக்கும். எப்படிப்பட்டாவது குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையெல்லாம் சரி செஞ்சிடலாம் அப்படின்னு போராடுவீங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்கும். அந்த போராட்டங்களெல்லாம் இனி படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய நிதி நிலைமையும் படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். வாங்கிய கடனெல்லாம் அடைச்சிட்டு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. மனதில் ஒரு நிம்மதி கிடைக்குங்க. இது நாள் வரைக்கும் அந்த நிம்மதி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. இந்த மாதம் ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வேலை செய்கிற இடத்துல மட்டும் உங்கள் கூட வேலை செய்கிறவங்கிட்ட முன்கோபம் வேணாம், கொஞ்சம் கவனமாக இருங்க. பிரச்சனை எதுவும் பெருசாகாமல் பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த மாதம் ஒரு சந்தோஷம் நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு. குடும்ப பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். தினந்தோறும் நீங்கள் முருகப்பெருமானை வழிபட்டுக்கிட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். கடகராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஓய்வு இல்லாமல் தொடர்ந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும். அவ்வளோ பிஸியாக நீங்கள் செயல்படுவீங்க. வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கடந்த மாதத்தை விட இந்த மாதம் ரொம்ப ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வீட்டில் இருக்கும் பெண்களுக்கு இறை வழிபாடு இந்த டைம் ஒரு நிம்மதியை தர மாதிரி இருக்கும். தேவையான வரவு இந்த டைம் இருக்கும். தடைப்பட்ட அந்த சுபகாரியம் கூட இந்த மாதத்தில் நடைபெறுவதற்கான ஒரு யோகமெல்லாம் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துறது ரொம்பவும் நல்லது. மாணவர்கள் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் 30 நாட்களுமே ஒவ்வொரு விஷயத்திலையும் பார்த்து பார்த்து நீங்கள் செயல்படுவீங்க. அதனால இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வருமானம் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு வரவு இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். தேவைக்கேற்ப பணம் இருக்கும். அதே மாதிரி பாதி டென்ஷன் இந்த மாதத்தில் குறையும். போன மாதத்தில் அவ்வளோ டென்ஷனாக இருந்திருப்பீங்க. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா அந்த டென்ஷன் எல்லாம் குறைந்து ஒரு நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப புத்துணர்ச்சியாக செயல்படுவீங்க. மன உறுதியோடு செயல்படுவீங்க. யாருக்கும் இந்த டைமு பயப்பட மாட்டீங்க. தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய பார்ட்னர் மூலியமாக கூட நல்ல ஒரு லாபம் இந்த மாதத்தில் கிடைக்கும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைய தினந்தோறுமே நீங்கள் பைரவரை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக குறையும். கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் 30 நாட்களுமே நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு. வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. 4 பேர் மத்தியில் உங்களுடைய பேருக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதையும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நினைத்ததை சாதிப்பீங்க. வேலையில் ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. செய்கிற வேலையை கூட சுத்தமாகவும் நேர்மையாகவும் செய்வீங்க. அதனால் மற்றவர்களுடைய பாராட்டு இந்த டைமு கிடைக்கும். துளாராசி என்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் 30 நாட்களுமே நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு. இந்த மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் முன்கோபம் அதிகமாக இருக்கும். பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்பட்டீங்கன்னா இந்த மாதத்தில் நீங்கள் நினைத்ததை சாதிப்பீங்க. இந்த மாதம் உங்களுடைய நிம்மதி இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதே மாதிரி எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் அனுசரித்து அனுபவபூர்வமாக யோசிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். வேலை சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் உங்கள் பார்ட்னர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கோபமாக பேசுவீங்க. வாழ்க்கையில் எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்காது அப்படிங்கிறத உணர்ந்து செயல்படுவீங்க. உங்களுடைய குல தெய்வத்தை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். தினமுமே உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் உங்களுடைய குல தெய்வத்தையும் வழிபடுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் 30 நாட்கள் மேலே ஒரு சந்தோஷம் நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு. காதல் திருமணம்லாம் கைகூடி வரும். வரன் தேடிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாட்களாக நடத்த முடியாத ஒரு நல்ல காரியம் இந்த மாதத்தில் நடக்கும். வேலை இல்லையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உயர் அதிகாரிகளோட ஆதரவு இந்த டைமு கிடைக்கும். வியாபாரத்தில் கூட கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனால் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி தினந்தோறுமே நீங்கள் ஜெய் ஹனுமானை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் 30 நாட்களுமே ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு. எதிர்பார்த்ததை விட இந்த மாதத்தில் நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. இந்த தனுசு ராசியில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நாளாக திருமணமாகி குழந்தை பாக்கியம் கிடைக்கலாம். நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு. அதே மாதிரி எந்த ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடி மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறது உங்களுக்கு நன்மையை தரும். வேலையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. இரவு பகல் பார்க்காம உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி மற்றவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசுங்க. இனிமையான வார்த்தைகளை பேசினீங்கன்னா இன்னும் சிறப்பாக உங்களுடைய வாழ்க்கை அமையும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய தினமுமே நீங்கள் சிவபெருமானை தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் 30 நாட்களுமே நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு. ரொம்ப வெளிப்படையாக பேசுவீங்க. எதுலேயுமே ஒளிவு மறைவு இருக்காது. உங்களுடைய பேச்சு திறமை இந்த டைம் சிறப்பாக இருக்கும். அதனால் எல்லாத்தையுமே நீங்கள் சாதிக்கக்கூடியவங்களாக தான் இந்த மாதத்தில் இருக்க போகிறீங்க. வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். குறிப்பாக கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு இந்த மாதத்தில் நிறைய நற்பலன்கள் கிடைக்க இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய துர்க்கை அம்மனை தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை நிறைந்த ஒரு மாதமாக அமைந்திருக்கு. ஒரு சிலருக்கெல்லாம் வேலை கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வேலை கிடைக்கும். எல்லா விஷயத்துலையுமே இந்த மாதத்தில் ஜெயித்து காட்டக்கூடிய ஒரு திறமை உங்களுக்கு இருக்கும்.
எப்பவுமே இந்த கும்பராசி அன்பர்கள் ஆடம்பரத்தை அதிகம் விரும்ப மாட்டாங்க. ஆனால் இந்த டைமு கொஞ்சம் செலவு அதிகமாக செய்கிறதுனால கொஞ்சம் செலவை குறைத்து கொள்வது ரொம்பவும் நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இந்த டைமு வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இனிமையான வார்த்தைகளை பயன்படுத்துங்க. மீனராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் 30 நாட்களுமே சோம்பேறித்தனத்தை விட்டுட்டீங்க அப்படின்னு இந்த கார்த்திகை மாதம் 30 நாட்களுமே உங்களுக்கு சிறப்பாக அமையும். எல்லா வயல்லையும் அடுத்த நாள் செய்யலாம் அப்படின்னு தள்ளி போடாமல் அன்னன்னைக்கு செய்ய வேண்டிய வேலையை அடுத்த நாள் செய்யலாமா அப்படின்னு ஒத்தி போடாதீங்க. அன்னன்னைக்கு செய்ய வேண்டிய வேலையை அன்றே செய்கிறது ரொம்பவும் நல்லது. மேல் அதிகாரிகளோட ஆதரவு கிடைக்கும். முன்கோபம் இந்த டைமு கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. இனி உங்களுடைய வாழ்க்கை நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக அமைந்திருக்கு. இந்த சோம்பேறித்தனத்தை மட்டும் விட்டுருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.